நீங்கள் முதன் முதலில் ராஜயோக பாடம் கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு பிடித்த ஞான கருத்து எது?
அ நான் இந்த தியான பயிற்சி பற்றி முதல்ல கேள்விப்பட்டபோது என்னை கவர்ந்தது என்னன்னா, நான் இறைவன் கிட்ட என்னுடைய விருப்பமான உறவு முறைய வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
So when I first heard about this meditation course, one thing that inspired me was that they told me I could have my own relationship with God.
அதுதான் என்ன கவர்ந்தது. நான் வந்து ஒரு கத்தோலிக்கர்.
And my background was I was Catholic, and you either had to go to church or know the priest very well.
ஒன்றில் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் அல்லது போதகரை நன்கு தெரிஞ்சிருக்கணும். இறைவனை பற்றி அவர்கள் போதித்த போதும் ஒரு விதத்தில் நாங்களாகவே இறைவனோடு உள்ள உறவை வளர்த்துக்க வேண்டியிருந்தது.
And although they taught you about God, we were more or less left on our own to have a relationship.
இன்னும் என்னன்னா, நீங்க நல்லவர்களாக இருந்தா இறைவன் உங்கள் மீது அன்பு வைப்பாரு. ஆனா நீங்க மோசமானவரா இருந்தா இறைவன் அன்பாக இருக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க.
So it was more if you were good, God would love you, but if you were bad, God wouldn't.
ஆனா நான் இந்த தியான நிலையத்திற்கு வந்தபோது, பிரம்மா குமாரிகள் நம்முடைய எண்ணங்கள் மூலம் இறைவனோட தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தாங்க.
So when I came to this meditation centre, Brahma Kumaris, they taught us that with our thoughts, we can make a connection with God, and that God wasn't human, God was light.
மற்றும் இறைவன் மனிதன் அல்ல அப்படின்னு சொன்னாங்க. இறைவன் ஒளி வடிவானவர். அது முற்றிலும் புதிய கருத்தாக இருந்தது. எனக்கு அது மிகவும் பிடிச்சிருந்தது. இதுதான் நான் இங்க தொடர்ந்து வருவதற்கு தூண்டுதலா இருந்தது.
And that was an entirely new concept, and I liked it a lot.
என்னுடைய எண்ணங்கள் நேர்மறையானதாகவும், சிறந்ததாகவும் இருந்தா, நான் இறைவனோட தொடர்பு கொள்ள முடியும்.
And that's what inspired me to keep coming, that if I made my thoughts very positive and chose to have better thoughts, then I could make a connection with God, with this point of light, actually.
ஒளிப்புள்ளியான இறைவனோடு. இதை அறிந்து கொள்வதன் சிறப்பு என்னன்னா, நானும் ஒளி வடிவானவன். எங்களுக்கு எப்போதும் கற்றுக் கொடுக்கப்பட்டது, நமக்கு இந்த பௌதிக உடல் இருக்கு.
And I think the best part of knowing this is that I was also light.
இறுதியில் இது நிலத்திற்குள்ள போயிடும், புதைக்கப்பட்டுரும். ஆனால் பிரம்மா குமாரிகள் கற்றுக் கொடுத்தாங்க, அது அப்படி அல்ல.
And we're always taught to believe that we're this physical body and that at the end you just get buried in the ground, your light, and you can have a connection with supreme light.
நீங்க இந்த உடலுக்கு அப்பாற்பட்டவர். நீங்கள் எண்ணங்களுடைய ஒரு உயிர். நீங்கள் ஒளி. நீங்கள் மிக உயர்ந்த ஒளியோட தொடர்பு கொள்ள முடியும். இதுதான் என்னை தொடர்ந்து இங்க வர தூண்டியது.
And that's what really inspired me to keep coming, because I wanted to have that relationship.
ஏனென்றால் எனக்கு இந்த உறவு முறை வேண்டியதாக இருந்தது. மற்றும் இதனுடைய சிறப்பு என்னன்னா, நான் வேற எங்கும் போக வேண்டியதில்ல.
And the best part of it was you didn't have to go anywhere really. It was better at the centre for sure, but sometimes when I was at home, I could also do that.
நிச்சயமா அ நிலையத்துல, சென்டர்ல இதை விட சிறந்ததா இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல நான் வீட்ல இருக்கும்போதும் என்னால அதை செய்ய முடியும்.
That inspired me.
அது எனக்கு பிடிச்சிருந்தது.
நீங்கள் இந்த பிராமண வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வழிவகுத்தது எது?
Okay, so what's made me continue my Brahmin life, and just as a matter of interest, it's been forty-one years now.
என்னை இந்த பிராமண வாழ்க்கையில தொடர செய்வது எது அப்படின்னா, ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இப்போது நாற்பத்தோரு வருடங்கள் ஆகுது.
So I came when I was twenty-seven, and uh, I was looking for something.
நான் என்னுடைய இருபத்தேழு வயதுல வந்தேன். நான் எதையோ தேடிட்டு இருந்தேன். நான் இந்த பயிற்சியை அடைந்தபோது எட்டு மாதங்களுக்கு இந்த வாழ்க்கை முறையை பின்பற்றினால், எங்களுடைய தலைமையகமான மதுபனுக்கு சென்று மூத்த ஆசிரியர்களை சந்திக்கலாம், இன்னும் பாபாவையும் சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
And when I did the course, and they told us that if we followed this lifestyle for eight months, we could go to the headquarters in Madhuban and meet all the senior teachers and also meet Baba.
அதனால நிச்சயமா எனக்கு அது ஒரு தூண்டுதலா இருந்தது.
So of course I was To be there, but after going there and having a meeting and meeting Baba and being in that atmosphere and environment, when I came back, it was like I came back to an empty place.
ஆனா அங்க போன பிறகு, பாபாவை சந்தித்த பிறகு, அந்த சூழ்நிலை இருந்தபோது, அந்த சுற்றுச்சூழலை விட்டு நான் வெளிய வந்தபோது ஒரு காலியான இடத்திற்கு வந்தது போல இருந்தது. அங்க எதுவுமே இருக்காதது போல இருந்தது.
There was nothing there.
அதுதான் என்னுடைய ஆன்மீக வாழ்க்கை இத்தனை காலங்களாக நடத்தியது.
So that's kept me in my spiritual life for this long time.
நான் என்ன முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா, மற்றவர்களையும் இதில அறிமுகப்படுத்துறேன்.
And what I've tried to do is introduce others to it so that they can have the happiness that I'm experiencing, because I can't find this happiness anywhere else.
அதனால நான் அனுபவம் செஞ்சுட்டு இருக்கும் இந்த மகிழ்ச்சியை அவர்களும் அடைய முடியும். ஏன்னா, இந்த மகிழ்ச்சி வேற எங்கேயும் கிடைக்காது. இந்த குடும்பமும் வேற எங்கேயுமே கிடைக்காது.
Can't find this family anywhere else.
இது போல புன்சிரிப்போட இருப்பவங்கள எங்குமே பார்க்க முடியாது.
Can't see people smiling like this anywhere else.
Janaki தாதி மற்றும் நிர்மலா தீதியுடனான உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த பிராமண வாழ்க்கையின் ஆரம்பத்துல சுமார் நான்கு மாதங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அ தாதி Janaki ஆஸ்திரேலியாவை சுற்றி வந்தபோது அங்க இருக்கும் பாக்கியம் எனக்கு கிடைச்சது.
Okay, so at the beginning of my Brahmin life, after about four months, I was fortunate to be there, and Dadi Janki toured Australia in nineteen eighty-five. Actually, it was nineteen eighty-three.
உண்மையில அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
And uh, she came to the centre where I was.
அவங்க நான் இருந்த சென்டருக்கு வந்தாங்க. அப்ப நான் ஆஸ்திரேலியால பிரிஸ்பேன்ல இருந்தேன்.
Actually, at that time I was in Brisbane in Australia.
நாங்க அனைவரும் அவர்கள் முன்னால வந்து அமர்ந்தோம்.
And uh, we all came up and sat in front of her.
அந்த காலத்துல நான் தரையில அமர்ந்தேன்.
And in those days, I sat on the floor.
மற்றும் நான் அவங்களுக்கு நேர் முன்னாடி அமர்ந்திருந்தேன்.
And uh, I sat in front of her, and uh, I told her my name was Maureen.
அவங்க கிட்ட என்னுடைய பெயர் மோரின் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்னை பார்த்து மோரின் அப்படின்னு சொன்னாங்க.
She looked at me and she said, Maureen.
இந்த ஞானத்துல மூன்று மோரின்கள் இருக்கிறாங்க.
She said, there's three Maureens in Gyan.
ஒரு மோரின் ஹாங்காங்ல இருக்கிறாங்க.
She said, I have one Maureen in Hong Kong.
ஒரு மோரின் லண்டன்ல இருக்கிறாங்க.
I have one Maureen in London.
இப்போது எனக்கு ஆஸ்திரேலியாவிலும் ஒரு மோரின் இருக்கிறாங்க.
Now I have this Maureen in Australia.
மற்றும் அவங்க என்னிடம் கேட்டாங்க, யார் நம்பர் ஒன் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க.
And she said to me, so who's number one? And I went, they're all number one.
நான் சொன்னேன், நாங்க எல்லோருமே நம்பர் ஒன் அப்படின்னு.
And she said, yeah, good answer.
அவங்க என்கிட்ட நல்ல பதில் அப்படின்னு சொன்னாங்க.
And so that was my very first meeting.
அதுதான் என்னுடைய முதல் சந்திப்பு.
And then when we went to Madhuban, uh, everything's new when you go to Madhuban, and so I didn't really know what to do.
பிறகு நாங்க மதுபனுக்கு சென்றபோது எல்லாமே புதியதாக இருந்தது. நீங்க மதுபனுக்கு போகும்போது அதனால எனக்கு உண்மையிலே ஒண்ணும் புரியல. என்ன செய்வது அப்படின்னு ஒண்ணும் புரியல.
And we arrived at Murli time, so we went and had a bath, and it had to be happened to be Bhog morning.
நாங்க முரளி நடந்து கொண்டிருந்த நேரத்துல அங்க போனோம். அதனால நாங்க சென்று குளித்துவிட்டு அன்று அங்கு போக் இருந்தது.
So at that time, Om Shanti Bhavan wasn't working.
அது போக் வைக்கும் காலை நேரமாக இருந்தது. அப்போது ஓம் சாந்தி Pawan இல்ல.
So the Murli was in the meditation hall at Pandav Bhavan.
அதனால பாண்டவ பவன்ல தியான ஹாலில் தான் முரளி வகுப்பு நடந்தது. தியான ஹாலில் Murali வகுப்பு நடந்து கொண்டிருந்தது.
So one of the Australian sisters who was already there said, go up to the meditation hall and take nectar from Dadi.
ஒரு Australia சகோதரி அங்கு ஏற்கனவே இருந்தவங்க சொன்னாங்க, meditation ஹாலுக்கு சென்று தாதி ஜானகியிடம் அமிர்தத்தை பெற்றுக்கொள் அப்படின்னு சொன்னாங்க.
So I walked into the meditation hall, and, and to me it was really big, because I came from a little centre that was like a little garage, <laughs> and walked right down to the end of the meditation hall, and Dadi was sitting on the gadi, and she had the pot of nectar in her hand, and of course had to sit on the floor again, and she tilted my head and put it in my mouth.
அதனால நான் meditation ஹாலுக்கு போனேன். எனக்கு அது மிகவும் பெரியதாக இருந்தது. ஏன்னா நான் ஒரு சிறிய சென்டர்ல இருந்தேன். அது ஒரு car shed தக்க மாதிரி இருக்கும். நான் நேராக meditation ஹாலின் அந்த பக்கத்திற்கு சென்றேன். அ தாதி கதியில அமர்ந்திருந்தாங்க. அவங்க கையில அமிர்த கலசம் இருந்தது. நான் மீண்டும் தரையில அமர்ந்தேன். அவங்க என் தலையை திருப்பி அமிர்தத்தை என் வாயில புகட்டினாங்க. பின்னால அ நான் என்னுடைய தலைய பின்னாடி அசைச்சேன்.
And then I put my head back and she looked at me and she went, first time?
அவங்க என்னைய பார்த்தாங்க. அவங்க "இது முதல் தடவையா?" அப்படி கேட்டாங்க.
And I said, yeah, yes.
நான் ஆமா அப்படின்னு சொன்னேன்.
And she got her fingers and she just stroked my cheek and just said, welcome.
அவங்க விரல்களால் என்னுடைய கன்னத்தை தடவி கொடுத்து, வார் வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த தொடுதலை மறக்க முடியாததாக இருந்தது.
And it was kind of like, I, I won't forget that touch.
அத்தனை கனிவுடனான மிருதுவான அரவணைப்பு.
It was such a soft caress.
அதுதான் தாதி Janaki.
Yeah. So that was Dadi Janki.
பிறகு நான் மதுபனுக்கு முதல் முறையாக சென்று திரும்பி வந்த பிறகு, doctor Nirmala Australia மற்றும் New Zealand மற்றும் south east ஏசியாவை கவனிச்சிட்டு இருந்தாங்க.
And then uh, when I came back from my first trip to Madhuban, uh, Doctor Nirmala looked after Australia and New Zealand and Southeast Asia.
அவங்க என்ன கூப்பிட்டு, நான் ஒரு சென்டருக்கு செல்ல விருப்பமா?
Anyway, she happened to call me and say, would I like to move into a centre?
அப்படின்னு கேட்டாங்க. அதனால நான் அங்க போனேன். நான் அத பத்தி யோசிக்க கூட இல்ல.
So I went, oh, I haven't really thought about that.
அவங்க நல்லது, நீ இரண்டு இடங்களுக்கு செல்லலாம்.
And she said, well, you can go to two places.
நீ ஹோபார்ட்டுக்கும் போலாம் அல்லது நீ மெல்போர்ன்ல இருந்து அதிக தூரம் இல்லாத ஜலாங் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றொரு இடத்திற்கும் போலாம்.
She said, you can go to Hobart or you can go to another place not far from Melbourne called Geelong.
அந்த நேரம் நான் நெனச்சது என்னுடைய நினைவுக்கு வருது. நான் ஹோபார்ட்டுக்கு போல.
And I remember thinking at the time, oh, I'm not going to Hobart, it snows here.
அங்கு பனி பொழிந்து கொண்டிருக்கும். அதனால நான் ஜலாங்குக்கு போனேன்.
And I went to Geelong.
ஆனா, எதுவாக இருந்தாலும் நான் அங்க ஆறு மாதங்கள் தான் இருந்தேன்.
But anyway, I was only there for six months, and then I, she called me back and I went to live with her in Sydney.
அதன் பின்னால அவங்க என்ன திரும்பவும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. நான் அவங்களோட சிட்னில வசிக்கிறதுக்கு போனேன்.
So I was there in Sydney with her for four years.
அதனால அவங்களோட சிட்னில நான்கு வருடங்கள் இருந்தேன். அவங்க என்கிட்ட சொன்னாங்க, அ நாங்க ஒரு கடுமையான பயிற்சிக்காக வரேன் அப்படின்னு.
And she told me I was coming there for some strict training.
அதனால நான் சிறிய பயத்தோடவே இருந்தேன்.
I was a little bit scared.
ஏன்னா எனக்கு தாதி சில நேரங்கள்ல சிறிது கடுமையாக இருப்பாங்கன்னு தெரியும்.
You know, sometimes Didi can be a bit scary, or she could have, could be, not anymore.
ஆனா அவங்களுடைய கடுமையான பயிற்சி என்பது அவர்களும் சார்லி பாயும் இருக்கும்போது அவங்க அதிகமா சிரிப்பாங்க.
But um, her strict training was, I really felt, when her and Charlie are together, they laugh a lot and they joke a lot.
அதிகமா நகைச்சுவையோட பேசுவாங்க. அவங்க எவ்வாறு மிகவும் எளிதாக நடந்து கொள்வது அப்படின்னு கற்றுக் கொடுத்தாங்க. அத நான் உண்மையாக உணர்ந்தேன்.
And I really felt like she taught me how to be really easy and light and just look around and walk out.
அவங்க அதிகமாக வார்த்தைகளால திருத்தம் செய்ய மாட்டாங்க. ஆனா அவங்க ஒரு அறைக்குள்ள வருவாங்க, சுற்றிலும் பார்ப்பாங்க, வெளிய வந்துருவாங்க.
And I would get the feeling, I think I'm doing something wrong.
எனக்கு நம்ம ஏதோ தவறு செஞ்சிருக்கோம் அப்படின்ற உணர்வு ஏற்பட்டுடும்.
And so I would go and ask her, Didi, is something wrong?
அதனால நான் அவங்க கிட்ட போய் கேட்பேன், நான் ஏதாவது தவறு செஞ்சுட்டேனா அப்படின்னு.
And she said, she would say to me, yeah, you should be doing this.
அவங்க சொல்லுவாங்க, நீ இத இவ்வாறு செஞ்சிருக்கணும்.
I say, oh, okay. And so I would change and go back and do it the way she wanted it to be done.
நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை மாற்றுவேன். திரும்ப போய் அத அவங்க எவ்வாறு செய்யணும் அப்படின்னு விரும்பினாங்களோ, அது போல செய்வேன்.
But it was almost like she knew that if she told us off, we might react, we were a bit sensitive.
ஆனா அவங்களுக்கு தெரிந்திருப்பது போல இருக்கும். அதாவது அவர்கள் எங்களிடம் நேரடியாக கூறினால் அதற்கு நாங்க வேறு விதமாக செயல்படுவோம்.
But if we asked, she was happy to give us a correction.
நாங்க சிறிது உணர்ச்சி வசப்படுபவர்களாக இருந்தோம். ஆனா நாங்க கேட்கும்போது அவங்க மகிழ்ச்சியாக திருத்தம் சொல்லுவாங்க.
So I quite liked that about her. But she was really fun <clears throat> when to be around, and her discipline was very, very inspiring.
எனக்கு அது அவங்கள பத்தி மிகவும் பிடிச்சதாக இருந்தது. ஆனா உண்மையாகவே அவங்க மிகவும் நகைச்சுவையானவர்கள். அவர்களுடன் ஒழுக்கம் எனக்கு மிகவும் ஊக்கமூட்டுவதாக இருந்தது.
Like, she was always up in the morning. You know, she was always first person early.
அவங்க எப்பவும் காலையில வெகு சீக்கிரமாக எழுந்திருப்பாங்க.
She beat most of the B Ks there.
அவங்க Murali வகுப்பிற்கு முதலாவதாக வந்து மற்ற பெரும்பாலான பிரம்மா குமாரிகளை விட முன்னாடி இருப்பாங்க.
She'd be sitting on the gadi before anyone else had class. And I was on the music, so I used to make sure the music was playing because I knew she would be there at five thirty, which was the time we used to have Murli in those days.
அங்க அவங்க கதியில வந்து அமர்ந்துருவாங்க. மற்றவர்கள் யாரும் வர்றதுக்கு முன்னாடி அவங்க வகுப்புல இருப்பாங்க. நான் அப்ப மியூசிக் செக்ஷன்ல இருப்பேன்.
So I'd make sure the music was going when she got into the room, because otherwise afterwards she would say, oh, there was no lights on, where were you?
நான் ஏதாவது இசையை அ ஒலித்துக் கொண்டிருக்குமாறு செய்வேன். ஏன்னா அவங்க அங்கு ஐந்து முப்பது மணிக்கு வந்து விடுவாங்க. அது எனக்கு தெரியும். அந்த காலத்துல அந்த நேரத்திற்கு தான் எங்களுக்கு முரளி வகுப்பு இருந்தது.
<laughs> She would tease us like that.
அதனால நான் அவங்க அறைக்குள் வரும்பொழுது பாடல்கள் ஒலிச்சிட்டு இருக்கிற மாதிரி நான் பண்ணுவேன்.
So she was a wonderful teacher to be around, and her, her love for Baba was so inspiring.
ஏன்னா நான் அப்படி பண்ணல அப்படின்னா, அவங்க சொல்லுவாங்க, இங்க விளக்குகள் இல்லையா?
because it wasn't uh, like mushy, but it was like this firm faith that if something had to happen, it will happen.
நீ எங்க போயிட்ட? அப்படின்னு கிண்டலா கேட்பாங்க. அவங்க அத்தனை அருமையான ஆசிரியராக இருந்தாங்க. மற்றும் அவங்க பாபா மீது கொண்டிருந்த அன்பு மற்றவர்களை ஊக்கம் மூட்டுவதாக இருந்தது.
And she didn't have any doubt. And yesterday I heard the same thing about Rose.
ஏன்னா அது ஒரு திடமான விசுவாசமாக இருந்தது.
They never doubted Baba. They always said, you know, if it's gonna happen, Baba will make it happen.
அதாவது இது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். அதை பத்தி அவங்களுக்கு சிறிதும் சந்தேகம் இல்ல.
And that's very inspiring.
நேற்று நான் இதே தான் ரோசி அவர்களை பற்றி கேள்விப்பட்டேன்.
And, uh, <clears throat> and it was good to be with Didi because we used to drive her to all the service places.
அவங்க பாபாவை சந்தேகப்பட்டதே இல்ல. அவங்க எப்பவும் சொன்னாங்க தெரியுமா, இது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நடக்கும்.
And I would hear how different she would be, because at that time there was a lot of centres in Sydney where I was staying, and at different places she would teach different things.
இது மிகவும் ஊக்கம் கொடுப்பதாக இருந்தது. மற்றும் தீதி அவர்களோடு இருப்பது மிகவும் நன்றாக இருக்கும். ஏன்னா நாங்க அவங்க சேவை செய்யும் இடங்களுக்கு கூட்டிட்டு போவோம். அவங்க மிகவும் வித்தியாசமானவர்களாக இருந்தது நாங்க பார்த்தோம்.
But <clears throat> sometimes she would just be very, very like firm.
அப்போ நிறைய சென்டர்கள் இருந்தது. நான் தங்கியிருந்த சிட்னியில பல்வேறு இடங்கள்ல அவங்க பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுத்தாங்க.
And I'll just give you one point that um, was very interesting, was that um, she was telling us about souls who have been with Baba for like twenty-five, thirty years, and, and then one day they just left.
ஆனா சில நேரங்கள்ல அவங்க மிகவும் கண்டிப்பாக இருப்பாங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றோம், அது மிகவும் சுவாரஸ்யமானது. அவர்கள் இருபத்தைந்து முப்பது வருடங்களாக பாபாவோட இருந்த ஆத்மாக்களை பற்றி ஒரு நாள் திடீர்னு காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு, Didi அமர்ந்திருந்தாங்க.
And I remember sitting to Didi, and I said to Didi, how could they just leave?
நான் தீதி கிட்ட கேட்டேன், அவங்க எப்படி அந்த மாதிரி விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு.
And she just looked at me and she gave me this really like powerful drishti.
அவங்க என்னை அப்படியே பார்த்தாங்க. என்னை பார்த்து ஒரு சக்தி வாய்ந்த திருஷ்டி கொடுத்தாங்க.
She just said, just one weakness.
அவங்க சொன்னாங்க, ஒரு பலவீனம்.
And, and it really stayed inside, like just one weakness, and you would give up your whole effort making life.
அது உண்மையிலே உள்ளே இருந்தது. வெறும் ஒரு பலவீனம் தான். ஒரு பலவீனம் நம்முடைய முயற்சி செய்யும் வாழ்க்கையை விட்டுவிட செய்யுது. இந்த ஆத்மாக்கள் சாக்கார பாபாவோட இருந்திருக்கிறாங்க.
And even these souls have been with Sakar Baba, and still that weakness took them away.
இருந்தும் இந்த பலவீனம் அவங்கள கூட்டிட்டு போயிடுச்சு.
And how powerful Maya is.
மாயா எவ்வளோ சக்திசாலியாக இருக்கு.
And so it was actually always in the back of my mind, don't let these weaknesses take you away.
இந்த பலவீனம் உங்களை எடுத்து சென்று விட அனுமதிக்காதீங்க. இதற்கு ஒரு தீர்வு காணுங்கள்.
Find a solution.
இதுதான் நான் Doctor Nirmala கிட்ட இருந்து ஒரு தூண்டுகோலாக நான் கருதினேன்.
<clears throat> And that's what I found very inspiring about Doctor Nirmala.
நீங்கள் சேவை செய்யும் இடத்தில் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை உருவாக்குவதற்காக நீங்கள் கடைபிடிப்பது என்ன?
At the moment, I'm staying in the Perth Centre, which is in the west of Australia, which is like a five-hour flight from the east coast.
இப்போ நான் ஆஸ்திரேலியாவின் மேற்கு பக்கத்துல இருக்கும் பெர்த் சென்டர்ல தங்கியிருக்கேன். அ கிழக்கு கடற்கரையிலிருந்து ஐந்து மணி நேரம் விமானத்துல செல்லும் தூரமா அது இருக்கு.
So it's nowhere close to Sydney, Melbourne or Brisbane.
அதனால நாங்க சிட்னி, Melbourne அல்லது Brisbane நகரங்களுக்கு எந்த விதத்துலயுமே பக்கத்துல இல்ல.
So we don't have that interaction with family much.
அதனால எங்களுக்கு பரிவாரத்தோட அவ்வளோ பழக்கம் இல்ல.
So we are on the west coast, and there's only one main centre.
நாங்க மேற்கு கடற்கரையில இருக்கோம். அங்க ஒரே ஒரு மெயின் centre தான் இருக்கு. அதனால அந்த சென்டரை மிகவும் சக்தி வாய்ந்ததாக வைத்திருக்க நான் மூன்று விஷயங்கள்ல கவனம் செலுத்துறேன்.
So to keep that centre powerful, three things I pay attention to.
ஒன்று அமிர்த வேளை, இரண்டாவது தினசரி மாலை நேர தியானம், அ மற்றும் நாங்கள் தினமும் போக் வைக்கிறோம்.
One is Amrit Vela. B, meditation every evening. And C, we offer bhog every day.
நாங்கள் இந்த நெறிமுறையை அந்த சென்டரின் வாயுமண்டலம் நன்றாக இருப்பதற்காக கடைபிடிக்கிறோம்.
And we keep that discipline just to keep the atmosphere of the centre.
யாராவது வகுப்பு அல்லது பாடத்திற்கு வரும்போது நாங்க இந்த நேரத்துல அனுமதிப்பதில்லை.
And it doesn't matter if, if people want to come to courses or classes, we never compromise the evening meditation time.
நாங்க எந்த காரணத்திற்காகவும் மாலை நேர தியானத்தை விடுறதில்ல. அவர்கள் ஒன்றில் அதற்கு முன்னாடி வரணும், இல்லைன்னா அதற்கு பின்னாடி வரணும்.
They either come before it or they come after it, but we never have morning.
ஆனா நாங்க வகுப்பு அல்லது ஏழு நாள் பாடமும் இந்த தியான நேரத்துல வச்சுக்கிறதே இல்லை.
And I've been there for a while now, and the centre is now growing.
இந்த வாயுமண்டலத்தை சக்தி வாய்ந்ததாக வச்சிருப்பது மிகவும் உதவியாக இருக்கு.
But you know, it just means that if I pay attention to myself and the others that live with me pay attention to their self, then the atmosphere is very strong.
நான் சிறிது காலங்களாக அங்க இருக்கேன். அந்த சென்டர் இப்போ வளர்ந்து கொண்டிருக்கு. ஆனா உங்களுக்கு தெரியுமா, நான் என்னுடைய சுயத்தை கவனித்துக் கொண்டால் மற்றும் என்னோட வாழும் மற்றவர்கள் அவர்களை கவனிச்சுப்பாங்க. அப்படின்னா அந்த வாயுமண்டலம் மிகவும் பலம் உள்ளதாக, மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும்.
And, and one other thing I pay main attention to is we never eat and drink in our meditation room.
ஒரு விஷயம் நான் முக்கியமாக கவனம் வைக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, அ நாங்க தியான அறை, பாபா அறை மற்றும் முரளி எடுக்கும் அறைகளில் சாப்பிடுறதோ அல்லது ஏதாவது பருகுவதோ இல்ல.
So our Baba's room and our Murli room, there's no food or drink in those rooms.
அந்த அறைகளின் வாயுமண்டலத்தை நாங்க சக்தி வாய்ந்ததாக வச்சிருக்கோம்.
So to keep that atmosphere, keep it powerful.
யோகாவின் போது தங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட அனுபவம் ஏற்பட்டுள்ளதா?
Okay, so meditation I really love.
எனக்கு தியானம் மிகவும் பிடிக்கும். நான் முதன் முதல்ல தியானம் செய்ய ஆரம்பித்தபோது, நான் என் மனதிற்குள்ளாகவே தியான வர்ணனையை கூறுவதுண்டு.
And uh, when I first started to learn how to meditate, I used to create commentaries in my mind, and I would talk a meditation commentary to myself to take me up to Baba and to be in Baba's arms.
நான் எனக்குள்ளாகவே தியான வர்ணனையே அப்படி பேசிட்டே வருவேன். என்ன நான் Baba கிட்ட எடுத்து செல்வதற்காக எனக்குள் நானே தியான வர்ணனை சொல்லிக்கிட்டது உண்டு. என்னை பாபாவிடம் எடுத்து சென்று பாபாவின் கரங்களில் இருப்பதற்காக அந்த தியான வர்ணனையை நான் சொல்லிட்டே வருவேன்.
So <clears throat> those commentaries actually helped to change my thinking a lot.
அந்த தியான வர்ணனைகள் என்னுடைய சிந்தனைகளை மாற்றுவதற்கு மிகவும் உதவியா இருந்தது.
And they also helped when I was sustaining others. And I found that now, occasionally I might have to use just a, a sit down.
மற்றும் மற்றவர்களுக்கு நான் கொடுக்கும் பாலனைக்கும் அது உதவியது. நான் மற்றவர்களுக்கு பாலனை கொடுக்கும் போதும் அது மிகவும் உதவியாக இருந்தது.
I have to remind myself, okay, Maureen, you're a soul now.
இப்போது நான் எப்போதாவது எனக்குள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டியது இருக்கும்.
Put the body aside, put all the duty aside, just be light.
அ மோரின், நீ ஒரு ஆத்மா.
And it's time to go to your home of light and be with the light.
இப்போது உடலை விட்டுட்டு எல்லா கடமைகளையும் ஒதுக்கிவிட்டு வெறும் ஒளியாக இருக்கு. உன்னுடைய வீடான ஒளி உலகிற்கு செல்லும் நேரம் இது.
And sometimes I just start with those simple things and then stay there.
ஒளியோட சேர்ந்திருக்கணும். நீ போயிடு. நான் உன்னை அப்புறமா கவனிக்கிறேன்.
I really practice focusing and concentrating.
அது எனக்கு உண்மையாகவே என்னுடைய தியான அனுபவத்திற்கு உதவியாக இருந்தது.
And sometimes thoughts want to come and go, and I just say, no, I just want to be light, be with the light, you go away, deal with you later.
சில நேரங்கள்ல நான் வெகு தூரத்திற்கு போயிட்டதாக உணர்வேன். நான் ஒரு சர்ச் light. நான் பாபாவின் குழந்தைகளை தேடும் ஒரு ஒளியாக என்னை உணர்வேன். சில நேரங்கள்ல நான் வெகு தூரத்திற்கு போன மாதிரி, அ பாபாவின் குழந்தைகள் அவங்க எங்கிருந்தாலும் அ அவங்கள தேடக்கூடிய ஒரு ஒளி விளக்காக நான் என்னை உணர்வேன்.
And that's really helped my meditation experience. And, and sometimes I felt like I've been taken very far away.
மற்றும் சில நேரங்கள்ல ஆழ்ந்த அன்பை அனுபவம் செய்வேன்.
And I felt, felt like I'm a searchlight. It's just silent.
சில நேரங்கள்ல வெறும் அமைதியாக இருக்கும்.
So, and it's not always, but um, when I focus and concentrate, then I can have very deep experiences.
ஆனா அது எப்போதும் கிடையாது. நான் ஒருமுகப்படுத்தி கவனத்தோட இருக்கும்போது இந்த ஆழ்ந்த அனுபவங்கள் ஏற்படும்.
காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த பிராமண பரிவாரத்துக்காக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் நம்முடைய பிராமண பரிவாரத்துல நம்முடைய சிந்தனைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்ல நினைக்கிறேன்.
So I feel as a Brahmin family, we need to align our thinking
ஏன்னா இந்த உலகை மேம்படுத்துவதற்கான பொறுப்பு நமக்கு இருக்கு.
because it's our responsibility to uplift the world.
நாம ஒரு குடும்பமாக அதற்கான முயற்சியில கவனம் கொடுக்கல அப்படின்னா உலகம் எப்படி பாபாவை புரிஞ்சுக்கும்?
And if we're not focusing on making that effort as a family, how's the world gonna find Baba?
அதனால என்னுடைய கவனம் மற்றும் நான் என்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொருவரையும் ஊக்குவிப்பதற்கு முயற்சிக்கிறேன்.
So my focus and concentration, and I try and inspire everyone around Me is let's elevate our thinking.
நம்முடைய சிந்தனையை மேம்படுத்துவோம். நாம மிகவும் தேவையற்ற விஷயங்கள்ல மாட்டிக்கொள்ளக்கூடாது.
Let's not get caught up in all the trivial things. Have love for each other, because we have to show the world we come from a place of love and that God is the ocean of love.
நமக்கு ஒவ்வொரு ஒருவருக்கொருவர் இந்த அன்பு இருக்கணும். ஏன்னா உலகத்தவருக்கு நாம் ஒரு அன்பு நிறைந்த உலகிலிருந்து வந்திருக்கோம் அப்படின்றத தெரியப்படுத்தணும் மற்றும் இறைவன் அன்பு கடலானவர்.
And if we aren't loving what's around us, then how are we going to inspire the world?
நாம் அன்பானவர்களாக இல்லை அப்படின்னா நம்மை சுற்றி இருக்கும் இந்த உலகத்தவர்களை எப்படி ஊக்குவிக்க முடியும்?
And that's what I feel is the effort for the Brahmin family.
இதுதான் பிராமண பரிவாரத்திற்கான முயற்சியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Rapid fire questions. Janaki Dadiji,
லேசான தன்மை,
Didi Nirmala.
Power.
சக்தி.
பாபா உங்களை தன்னுடைய சிறப்பான குழந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய சிறப்பம்சமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் நினைக்கிறேன் எனக்கு புது விஷயங்கள் மிகவும் பிடிக்கும், சவால்கள் எனக்கு பிடிக்கும்.
I think it's because I like new things and I like challenges.
பாபாவுடனான எந்த உறவை நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள்?
Friend.
நண்பன்.
பாண்டவ் பவனில் உள்ள நான்கு தாமங்களில் உங்களுக்கு பிடித்தது எது?
Baba's hut.
பாபாவின் குடில்.
மதுபன் என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்களது எண்ணத்தில் வருவது எது?
All the smiling faces.
அனைத்து புன்சிரிப்புடன் கூடிய முகங்கள்.